வணக்கம். உமர் காலித் என்ற ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர், வரலாற்றில் முனைவர் பட்டம் பெற்றவர். கடந்த 5 ஆண்டுகளாக அவரும் அவருடன் 9 தோழர்களும் ஒரு பெண் உள்ளிட்டவர்கள் விசாரணை கைதிகளாக டெல்லி சிறையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிணை வழங்க மறுத்திருக்கிறது டெல்லி உயர்நீதிமன்றம். அந்த பிணை மறுப்பை கண்டித்து அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையிலிருந்து இந்திய நாளேடுகள் வரை எல்லோரும் தலையங்கம் தீட்டி இருக்கிறார்கள். அது என்ன வழக்கு, ஏன் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டது என்பதை பற்றி நாம் இன்றைக்கு பேசப்போகிறோம். இன்றைக்கு செப்டம்பர் 5ஆம் தேதி 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் 5 அன்றைக்கு தான் கௌரி லங்கேஷ் அவருடைய வீட்டு வாசலில் சுட்டு கொல்லப்பட்டார். கௌரி லங்கேஷ் உங்களுக்கு தெரிந்திருக்கும், 50 வயதையும் கடந்த ஒரு பெண்மணி, ஒரு செயல்பாட்டாளர். அவர் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக தீவிரமாக இயங்கினார் என்ற ஒரு காரணத்துக்காக பெங்களூருவில் வைத்து அந்த பத்திரிகையாளரை சுட்டு கொன்றார்கள் இந்து தீவிரவாதிகள். 2017இலிருந்து இன்றைக்கு 8 ஆண்டுகள் கடந்துவிட்டன. 8 ஆண்டுகளாக அவருடைய கொலை வழக்கு இன்னமும் நடந்து வருகிறது. அவருடைய கொலை வழக்கை எடுத்துக்கொண்டால் அந்த கொலை வழக்கில் மொத்தம் 532 சாட்சிகள். அந்த சாட்சிகளில் 193 பேர் தான் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. மிச்சம் பேர் விசாரிக்க வேண்டி இருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 18 பேர். அதில் 17 பேர் பிணையில் வெளியில் இருக்கிறார்கள். வழக்கு ஒரு மாதத்துக்கு 2 அல்லது 3 நாட்கள் தான் விசாரிக்கப்படுகிறது. அதாவது பச்சை படுகொலையில் ஈடுபட்ட அவங்க கௌரி லங்கேஷ் படுகொலை மட்டும் அல்ல, வேறு பல தபோல்கர், பன்சாரே, கல்புர்கி போன்ற கொலை வழக்குகளிலும் தொடர்புள்ளவர்கள். அப்படிப்பட்ட கொலைகாரர்கள் இன்றைக்கு பிணையில் வெளியில் இருக்கிறார்கள். ஆனால் விசாரணை கைதியாக உமர் காலித் 5 ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார். இப்போவும் அவருக்கு பிணை கிடையாது என்று நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், 2014 மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பல விதமான அடக்குமுறைகளை நாம் பார்க்கிறோம். இப்படி அப்பட்டமாக படுகொலைகள் அல்லது பீமா கொரேகான் போன்ற பொய் வழக்குகளில் கைது செய்யப்பட்டு செயல்பாட்டாளர்கள் சிறை வைக்கப்படுவது, எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்கள் செந்தில் பாலாஜி போன்றவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சியைச் சேர்ந்தவர்கள், இப்படி பலர் பொய் வழக்குகளில் PMLA கைது செய்யப்பட்டு ஒரு ஆண்டுக்கு மேலாக சிறை வைக்கப்படுகிறார்கள். இப்படி பலவிதமாக பாரதிய ஜனதாவின் அரசியல் எதிரிகள் துன்புறுத்தப்படுவது என்பதன் ஒரு அங்கம்தான் உமர் காலித் என்ற இந்த இளைஞர் 5 ஆண்டுகளாக சிறையில் வைக்கப்பட்டிருப்பது. இப்போ இது என்ன வழக்கு அப்படின்றத பார்ப்போம். 2020 உங்களுக்கெல்லாம் தெரியும், டெல்லியிலும் இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. Citizenship Amendment Act, National Register for Citizens NRC, இந்த இரண்டுக்கும் எதிராக நாடு தழுவிய அளவில் போராட்டம் நடைபெற்றது.
டெல்லியிலே ஷாஹின்பாக் போராட்டம் என்று மிக பிரபலமாக அறியப்பட்ட அந்த போராட்டத்தின் முன்னணியாளர்களில் ஒருவர் உமர் காலித். அந்த போராட்டம் நடைபெறுகின்ற காலத்தில் பிப்ரவரி 24ஆம் தேதி ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வரார். அன்றைக்கு அந்த போராட்டம் அன்றைக்கு தீவிரமாக அங்கே நடைபெறுகிறது. அப்போ ட்ரம்ப் இந்தியாவுக்கு வரும்போது இப்படி ஒரு போராட்டம் நடத்தி இந்தியாவின் பெயரை உலக அரங்கில் அசிங்கப்படுத்துகிறார்கள் என்பதுதான் இவர்களுக்கு எதிராக மோடி அரசு முன்வைத்த குற்றச்சாட்டு. ட்ரம்ப் இங்கே வந்திருந்த அந்த 24, 25 என்ற 2 நாட்களிலேயே டெல்லியிலே மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்கிறது. பழைய டெல்லி பகுதியில் இஸ்லாமியர்கள் தாக்கப்படுகிறார்கள். ஏறத்தாழ 54 பேர் கொல்லப்படுகிறார்கள். கொல்லப்பட்டவர்களில் ஆக பெரும்பான்மையினர் இஸ்லாமியர்கள். ஆனால் இந்த கலவரத்தில் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருப்பவர்களில் ஆக பெரும்பான்மையினரும் இஸ்லாமியர்களே என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ ட்ரம்ப் வந்தபோது நாட்டை அசிங்கப்படுத்தி விட்டார் என்று குற்றம் சாட்டி இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், சிறை வைக்கப்பட்டார்கள். இன்னைக்கு ட்ரம்ப் இந்தியாவை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். யாரால் இந்தியா அசிங்கப்பட்டு நிற்கிறது? மோடியால். மோடி என்ன செய்தார்? 2020 அந்த குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு சற்று முன்னர் தான் இந்தியாவுக்கு வந்து அவர் வர்றார். மோடி அமெரிக்காவுக்கு போய் அங்கே போய் அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் என்று ட்ரம்ப்புக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்தார். இங்கே அவரை வரவழைத்து நமஸ்தே ட்ரம்ப் என்று அகமதாபாத்துக்கு கூட்டின்னு போனார். சேரி பகுதியெல்லாம் துணியை போட்டு மூடி ஒரு விழா நடந்ததையெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி காலில் விழுந்து வணங்கி ட்ரம்ப் ஏதோ தன்னுடைய அத்தியந்த சிநேகிதர் என்பது போல காட்டிய மோடி இன்றைக்கு பதில் சொல்ல முடியாமல் விழிப்பதை, இந்தியா அவமானப்பட்டு நிற்பதை நாம் பார்க்கிறோம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
ட்ரம்பினால் இந்தியாவை அவமதிப்புக்கு ஆளாக்கி இருப்பவர் மோடி. ஆனால் அவமதிப்புக்கு ஆளாக்கியவர்கள் என்ற பெயரில் சிறையில் வைக்கப்பட்டிருப்பவர்கள் 10 இஸ்லாமியர்கள். இந்த ஷாஹின்பாக் போராட்டம் நடைபெற்ற போது அந்த போராட்டத்தை வன்முறைக்கு திருப்புவதற்கு பல முயற்சிகள் சங்கிகளால் மேற்கொள்ளப்பட்டன. அப்படி முக்கியமாக பேசினவங்க அனுராக் சிங் தாக்கூர். அவர் கோலிமாரா சாலோங்கா, சுட்டு கொல்லுங்கள் என்று அவர் நேர மேடையில் பேசினவர். கபில் மிஸ்ரா என்பவரும் அதுபோல பேசினார். அவர்களுக்கு எதிரான வழக்குகள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. அவர்கள் மேலே போடப்பட்ட வழக்குகளுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்று மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர் பிருந்தா காரத் இதே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொன்னது தெரியுமா? ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால் அவங்க எப்போ சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க என்பதை வந்து பார்க்கணும். ஒரு புன்னகையோடு அதை சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்க, எதை கோலி மாரோ சாலோங்கா, சுட்டு கொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதை புன்னகையோடு சொல்லியிருந்தாக்கா அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்க முடியாது. தேர்தல் பிரச்சாரத்துக்காக சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்போவும் அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்க முடியாது. தேர்தல் பிரச்சாரத்துக்கு பல பேரும் பலதும் பேசுவாங்க. கருத்துரிமைன்னு ஒன்று இருக்குதுங்க இந்த நாட்டில், இதுக்கெல்லாம் எப்படி கேஸ் போட முடியும் என்று சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி செய்தது டெல்லி உயர்நீதிமன்றம். ஆனால் உமர் காலிதும் இவர்களும் உள்ளே இருக்கிறார்கள். சரி, இப்போ இவங்க மேலே என்ன வழக்கு என்பதை பார்ப்போம். UAPA என்ற சட்டத்தின் கீழ், Unlawful Activities Prevention Act, Bhima Koregaon வழக்கில் ஸ்டான் சுவாமியும் ஆனந்த் தெல்தும்டேயும் இன்னும் பலரும் எப்படி கைது செய்யப்பட்டார்களோ அதுபோல தான் இந்த UAPAவில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். UAPA என்பது ஒரு மிக கொடூரமான சட்டம். அந்த கொடூரமான சட்டத்தில் ஒரு பிரிவு இருக்குது, 43D உட்பிரிவு 5. அதன்படி என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அதன்படி பிணை கிடையாது. எப்போ பிணை கிடையாது அப்படின்னா, bars bail if there are reasonable grounds to believe the accusations are prima facie true. குற்றச்சாட்டுகள் முதல் பார்வையில் உண்மை என்று கருதுவதற்கு போதிய சான்றுகள் இருந்தால் அவர்களுக்கு பிணை தரக்கூடாது என்பதுதான் அந்த பிரிவு. அந்த பிரிவில் தான் வந்து இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. சரி, இப்போ உமர் காலித் மட்டும் இல்லை, உமர் காலிதோட இன்னும் 9 பேர். அதில் மிக முக்கியமாக ஒரு பெண் குல்ஃபிஷா ஃபாத்திமா, அவங்க வந்து ஒரு கவிஞர். அது இல்லாமல் ஷர்ஜில் இமாம், இன்னொருத்தர் மாணவர் தலைவர் ஷிபா உர் ரஹ்மான், இப்படி ஒரு 10 பேர். இந்த 10 பேர் வன்முறையை தூண்டினாங்களா, அந்த கலவரத்தை தூண்டினார்களா? கலவரம் ஆக்சுவலாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் நடந்தது, அது வேற விஷயம். ஆனால் இவர்கள்தான் தூண்டினார்கள் என்பது குற்றச்சாட்டு. இவர்கள்தான் தூண்டினார்களா? தூண்டினார்கள் என்று சொல்வதற்கு காவல்துறையிடமே எந்த ஆதாரமும் இல்லை. அப்போ என்ன செய்கிறாங்க என்பதுதான் முக்கியம். அப்போ தான் இவங்க டைரக்டாக அப்படி தூண்டலைங்க, இவர்கள் தான் இதுக்கு சதி திட்டம் தீட்டினார்கள், கான்ஸ்பிரசி என்பதுதான் இவர்களுக்கு எதிராக போடப்பட்டிருக்கின்ற வழக்கு. அப்போ கான்ஸ்பிரசி அப்படின்றத எப்படி சொல்வது? இப்போ உமர் காலிதே எடுத்துங்களேன், அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு? அவர் மேலே குற்றச்சாட்டுகளை வந்து இப்படி சொல்கிறாங்க. ஒன்று, இந்த போராட்டத்துக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்தாங்களாம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் 100 பேர் இருந்தாங்களாம். இப்படி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை ஆர்கனைஸ் பண்ணது போராட்டம், அமைதி வழியில் போராட்டம் நடத்தன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த பேரில் ஒரு கலவரத்தை நடத்துவதற்கு தகவல் பரிமாறிக்கொள்வதுதான் இவர்களுடைய நோக்கம். இது ஒன்று.
ரெண்டாவது, பல கூட்டங்களில் இவங்க பேசியிருக்கிறாங்க. பேச்சில் அது மாதிரி வன்முறை அது மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படின்னா அதுக்கு ஆதாரம் இல்லை. இவங்க பரிமாறிக்கொண்ட செய்தியில் தீ வைப்பு, கலவரம், வன்முறை செய்வதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? அப்படி ஆதாரம் இல்லை. அதுக்கு என்ன சொல்லுது போலீஸுடைய குற்ற பத்திரிகை என்று சொன்னால், அவங்க வந்து கோடு வேர்டில் பேசிக்கிறாங்க, அமைதி வழியில் நடத்துகிற மாதிரி தான் பேசிக்குவாங்க, ஆனால் அதுக்கு ஒரு உள் அர்த்தம் இருக்குது, கோடு வேர்டு அது. இது ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது என்ன, இந்த கலவரம் தொடங்கிய பிறகு பாருங்க, உமர் காலிதுக்கும் இந்த 10 பேருக்கும் ஏகப்பட்ட ஃபோன் கால் வந்திருக்கு. அதுலேருந்தே தெரியலையா இந்த கலவரத்தை இவர்கள் தான் ஆர்கனைஸ் பண்ணி திட்டமிட்டு நடத்தி இருக்கிறார்கள் என்று. இதெல்லாம் வந்து அவர்கள் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டு. இப்போ இந்த ஊகங்களின் அடிப்படையில் போலீஸ் தரப்பு பல இதை வந்து இட்டுக்கட்டி இட்டுக்கட்டி ஜோடனை செய்து சொல்லுகிறது. அது ஒரு கேலிக்குரிய வகையில் இருக்குது. உதாரணம் சொல்கிறேன் நான். உமர் காலித் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இன்குலாபி சலாம், புரட்சிகர வணக்கம் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு வந்து ப்ராசிக்யூஷன் என்ன சொல்லியிருக்குன்னாக்கா, பார்த்தீங்களா, புரட்சினாலே வன்முறை, புரட்சிகர வணக்கம்னு சொல்லியிருக்காருன்னா அதிலிருந்து என்ன தெரியுது, வன்முறையை தூண்டுவதுதான் அவங்க நோக்கம்னு தெரியுது. இப்படி ப்ராசிக்யூஷன் சொல்லியிருக்கிறத நம்ம நீதிபதிகளும் ஏற்றுக்கொள்கிறாங்க. நீங்கள் ஏன்பா ஏற்றுக்கொள்கிறீங்கன்றதுக்கு நீதிபதிகள் சொல்கிற விளக்கம் என்னன்னாக்கா, இங்கே பாருங்க, புரட்சின்னா இது அமைதி வழியில் காந்திய வழியிலான புரட்சி அப்படின்னு அவங்க விளக்கம் சொல்லலையே அப்படின்னு அதிலிருந்து என்ன தெரியுது, சொல்லாத போது அது வன்முறை புரட்சி தான் அப்படின்னு தெரியலையா என்பது நீதிமன்றம் சொல்லும் விளக்கம். இந்த விளக்கப்படி பார்த்தாக்கா நம்ம புரட்சி தலைவர், புரட்சி தலைவி இவங்கெல்லாம் வந்து யூஏபிஎல உள்ளே போகணுன்றதான். ஏன்னா அவங்களும் அகிம்சை வழி புரட்சி தலைவின்னு சொல்லலையே, வெறும் புரட்சின்னு தானே சொல்லியிருக்குது. இது ஒரு ப்ராசிக்யூஷனோட குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, இதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுகிறது. அடுத்தது வந்து ரெண்டாவது நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இன்னொன்று என்னன்னாக்கா, caa nrc என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை இவர்கள் செய்தார்கள் அப்படின்னு ப்ராசிக்யூஷன் சொல்லுது. அதை நீதிமன்றம் அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறது. முஸ்லீம்களுக்கு எதிரானது என்று சொல்லி முஸ்லீம்களை திரட்டினாங்க. இப்போ caa nrc என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்பது உலக அறிந்த உண்மை. இப்போ பங்களாதேஷ்லேருந்து, ஆப்கானிஸ்தான்லேருந்து, பாகிஸ்தான்லேருந்து, அண்டை நாடுகளிலிருந்து இஸ்லாமியர் அல்லாதவர்கள் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டால் இந்தியாவுக்கு வரலாம், அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் என்பதுதான் சிஏஏ சொல்றது. அப்போ இஸ்லாமியர்களை ஒதுக்குவது தான் அதனுடைய நோக்கம். என்ஆர்சியினுடைய நோக்கமும் அதுதான். வங்கதேசத்திலிருந்து வந்த ஊடுருவல்காரர்கள் என்ற பெயரில் இன்றைக்கு இந்த எஸ்ஐஆர்னு ஒன்று நடத்துகிறாங்களே, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதில் 2000த்திற்கும் மேற்பட்ட வங்காளி முஸ்லிம்கள் வங்கதேசத்தை நோக்கி துரத்தப்படுவது அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறத இன்னைக்கு பார்க்குறோம். அப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிரானது தான் இது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று பொய்யாக சித்தரிக்கிறார்கள் என்று அவர்கள் சொன்னதை நீதிமன்றம் அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறது.
இப்போ இதன்படி பார்த்தால் இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும், நாம் உள்பட பல பேர் யாரெல்லாம் இந்த சிஏஏ எதிர்த்து பேசினோமோ, இன்னைக்கு எஸ்ஐஆரை எதிர்த்து பேசுகிறோமோ, அவங்க எல்லாருமே யூஏபிஏல உள்ளே போனோம் அப்படின்றது தான். அப்போ இந்த கருத்தை சொல்வதற்கு கூட நமக்கு உரிமை இல்லை. எஸ்ஐஆர் என்பது இஸ்லாமியர்களை ஒதுக்குகிறது என்று பிரச்சாரம் செய்தால், தலித்துகளை ஒதுக்குகிறது என்று பிரச்சாரம் செய்தால் அதையும் இவர்கள் யூஏபிஏல சேர்க்கலாம் என்பதை நோக்கி தான் இந்த குற்றச்சாட்டு இருக்குது. அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்வதும் இருக்குது. ரெண்டாவது. மூணாவது, வாட்ஸ்அப்பில் இந்த அம்மா வந்து இந்த பெண் ஷிபா, இவங்க குல்ஃபிஷா ஃபாத்திமா பரிமாறிக்கொண்ட தகவல்லாம் கோடு வேர்டு, அந்த கோடு வேர்டுக்கு வேற அர்த்தம் இருக்குது என்று போலீஸ் சொல்வதை நம்புற மாதிரி தாங்க இருக்குது என்று சொல்லியிருக்கிறார்கள் நீதிபதிகள். இது மூணாவது. நாலாவது, இந்த ஷர்ஜில் இமாம், அவர் வந்து ஜாமியா மிலியா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவர் சங்கத்தில் ஒரு ஆஃபீஸ் பேரர். அவர் இந்த குழுவில் வந்து போராட்டத்துக்கு நிதி திரட்டுறாரு. அங்கே உட்காந்து போராட்டம் நடத்துகிறாங்க, சாப்பாடு மற்ற செலவுகளுக்காக நிதி திரட்டுறாரு. அந்த நிதி வந்து சாப்பாடு போராட்டம் நடத்துறதுக்காக திரட்டப்பட்ட நிதி அல்ல, கலவரம் செய்வதற்காக திரட்டப்பட்ட நிதி என்று சந்தேகப்படுவதற்கு இடம் இருக்கிறது. இது வந்து அடுத்த குற்றச்சாட்டு. கடைசியாக உள்ளது, ட்ரம்ப் வரும்போது கௌரவத்தை கெடுக்கிறது. அப்போ இதுக்கெல்லாம் என்னங்க சாட்சி அப்படின்னு சொன்னால், இந்த யூஏபிஏ சட்டப்பிரிவின்படி சாட்சிகளுக்கு பாதுகாப்பு இருக்குது. சாட்சி யாரு அப்படின்றத குற்றம் சாட்டப்பட்ட உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, அவங்க அடையாளத்தை மறைத்து விடுவார்கள். அப்போ எப்போன்னா அது விசாரணையின் போது தான் வந்து தெரிய வரும், அது வரைக்கும் வெளியே தெரிய வராது. அப்போ ஒரு சாட்சி சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, அவர் பேர் ப்ளூட்டோ. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த போராட்டம் ஷாஹின்பாக் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பெண்களுக்கு பிரியாணி வாங்கி கொண்டு போய் கொடுக்கறதுக்காக இவர் போனாராம். அப்படி போகும்போது இந்த மாதிரி டெல்லியை பூரா தீ வச்சு கொளுத்திடணும் அப்படின்னு ரூமுக்குள்ளே பேசிகிட்டு இருந்ததை அவர் கேட்டாராம். யாருங்க அவர் கேட்ட? அவர் பேரை சொல்ல முடியாதுங்க, அவருக்கு ஒரு பேர், குறியீடு ப்ளூட்டோ என்று. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. அப்போது இந்த விட்னஸ்கள்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது, அது விசாரணையின் போது தான் குறுக்கு விசாரணை எல்லாம் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட கூற்றுகளையும் இந்த நீதிபதி நம்புகிறார். இந்த ரெண்டு நீதிபதிகளுடைய பேர் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப முக்கியம். நவீன் சாவ்லா, சைலேந்தர் கவுர், இவங்க ரெண்டு பேர் தான் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்கக்கூடிய டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள். அப்போது இந்த பெயிலுக்காக பிணைக்காக வாதாடிய உமர் காலிதுக்கும் மற்றவர்களுக்காக வாதாடிய வக்கீல் அவர் என்ன கேட்குறார் அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்களே, இது ஏதாவது ஒரு எவிடன்ஸ்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இதுக்கெல்லாம் இருக்குதான்னு கேட்குறாரு. அதுக்கு நீதிபதியோட பதில் என்ன அப்படின்னா, அது எவிடன்ஸா சாட்சியா இல்லையான்னு ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. UAPA படி என்ன செஞ்சால் போதும்? Surface analysis of the evidence. Surface analysis அப்படின்னா என்ன? மேலோட்டமாக கருப்பாக இருக்குது அப்படின்னா காக்கா அப்படின்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்றது தான் surface analysis of the evidence. அது போதும். சரிங்க, இவங்க வன்முறையை தூண்டியதா நீங்களே எந்த இடத்துலையும் சொல்லலையே, அப்படி வன்முறையை அவங்க டைரக்டாக தூண்டணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை அவங்க சொல்லியிருக்காங்க. நேரடியாக அவர்கள் தூண்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இவங்க தான் வந்து intellectual architects of the riot. Intellectual architects of the riot அப்படின்னா என்ன? இந்த கலவரத்தின் அறிவுபூர்வமான பொறியமைவை உருவாக்கிய வல்லுநர்கள் இவர்கள்தான். அப்போ இதுக்கு என்ன பொருள்? ஒரு CAA எதிர்த்து கருத்து ரீதியாக பிரச்சாரம் பண்ணாக்கா அதை ஒட்டி என்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு இவங்க தான் பொறுப்பு. ஒரு பிஜேபியினுடைய மதக்கலவர நடவடிக்கைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாக்கா அதற்கு பின்னால் அவங்க கலவரம் நடத்துனாங்கன்னாக்கா அந்த கலவரத்துக்கு இவர்கள் தான் பொறுப்பு என்று இவர்களை குற்றம் சாட்டலாம். அதாவது கருத்து ரீதியாக பிரச்சாரம் செய்தாலே உங்களை டெரரிஸ்ட், பயங்கரவாதி என்று குற்றம் சாட்டி உள்ளே வைக்க முடியும் என்பதை இந்த 2 நீதிபதிகள் அமர்வு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதனால் இது உமர் காலிதோட முடியும் பிரச்சனை அல்ல. நாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று கருதி கொண்டு பேசி கொண்டிருக்கிறோமே, நாம் எல்லோரும் கவனிக்க வேண்டிய, நம் எல்லோரையும் பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. இப்போ இதே வழக்கில் இந்த 10 பேர் இல்லாமல் ஏற்கனவே 3 பேருக்கு வந்து பெயில் கிடைச்சிருக்குது. இதே குற்றச்சாட்டின் கீழே கைது செய்யப்பட்டவர்கள். அவங்களுக்கு பேர் வந்து தேவாங்கனா கலிதா, நத்தாஷா நார்வால், ஆசிஃப் இக்பால் தன்ஹா. இவங்க 3 பேருக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய வேற 2 நீதிபதிகள் பெயில் கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க? இது பூரா கருத்து பிரச்சாரம். அரசாங்கம் தனக்கு எதிரான அதிருப்தி குரல்களை நசுக்கும் பொருட்டு ஒரு கருத்து பிரச்சாரத்தை பயங்கரவாத நடவடிக்கையாக சித்தரிப்பதை ஏற்க முடியாது. அவங்க நீங்க சொல்ற மாதிரி காரியங்கள் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்கள் என்றே வைத்து கொண்டாலும் இது பயங்கரவாத நடவடிக்கை அல்ல என்று சொல்லி விடுதலை பண்ணியிருக்குது. ஐயா, இதே விஷயத்துக்காக தானே அவங்க விடுதலை பண்ணியிருக்கிறாங்க, நீங்க ஏன் விடுதலை செய்ய மறுக்கிறீர்கள், இவர்களுக்கு பிணை தர மறுக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு இந்த 2 நீதிபதிகள் சொல்லியிருக்கிற பதில், இவங்க தான் இன்டலெக்சுவல் ஆர்கிடெக்ட் என்பதுதான் இவங்க சொல்லியிருக்கிற பதில். அப்போது இந்த உமர் காலிதுடைய இந்த பிணை மனு 5 வருஷம் ஆயிருக்குதுங்க. ட்ரையல் கோர்ட்டில் தொடர்ந்து பிணை மறுக்கப்பட்டிருக்குது. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன நடந்திருக்குதுன்னா, பேலா திரிவேதி என்று ஒரு நீதிபதி, அவங்க யாருன்னு நான் உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும். செந்தில் பாலாஜி வந்து நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தார். அவருக்கு ஆப்ரேஷன் பைபாஸ் சர்ஜரியோ ஸ்டண்ட் வச்சு ஏதோ பண்ணாங்க. அப்போ அதை காட்டி அவருக்கு பிணை கேட்டபோது பேலா திரிவேதி என்ன சொன்னாங்கன்னா, கோர்ட்டில் நான் கூகுளில் போய் பார்த்தேன், இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது, இந்த நெஞ்சு வலி வர்றதெல்லாம், இதுக்கெல்லாம் பெயில் தர வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னவர் பேலா திரிவேதி. இந்த பேலா திரிவேதியிடம்தான் எல்லா இடி கேஸும் பெயிலுக்கு, எதிர்கட்சிக்காரர்கள் பெயிலுக்கு போனது பூரா பேலா திரிவேதி கிட்ட தான். இதே பேலா திரிவேதி என்ற நீதிபதியிடம் இப்போ ஓய்வு பெற்றுட்டார் அவர். அவர் ஓய்வு பெற்று போன போது ஒரு வழியனுப்பு விழாவுக்கு கூட வக்கீல்கள் யாரும் வர மறுத்து விட்டார்கள் என்பது அவருடைய சிறப்பு. அவங்க வந்து குஜராத்துக்காரங்க. குஜராத்தில் மோடி முதல்வராக இருந்தபோது மோடியினுடைய லா செக்ரட்டரியாக இருந்தவங்க அப்படின்றது அவங்களுடைய கூடுதல் தகுதி. அந்த பேலா திரிவேதியிடம் தான் எல்லா பிணை மனுவும் வந்தது. உமர் காலித் பிணை மனுவும் வந்தது. உமர் காலித் பிணை மனு பேலா திரிவேதியிடம் விசாரணைக்கு இருந்தபோது 14 முறை ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது வழக்கு. 14 முறை வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. வேற சில நீதிபதிகள் இந்த வழக்கை நான் விசாரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன பொருள்? பிணை கொடுக்கக்கூடாது, இதை வந்து விசாரிக்க புகுந்தால் பிணை கொடுத்தாக வேண்டும் என்ற கட்டாயம் வரும், அதனால் இதை விசாரிக்கவே கூடாதுன்னு 14 வாட்டி தள்ளி வைக்கிறாங்க. மற்ற நீதிபதிகள் கொஞ்சம் மனசாட்சி உள்ள நீதிபதியாக இருக்கக்கூடும், இதை விசாரித்தா பிணை கொடுக்குற மாதிரி ஆகிடும், பிணை கொடுத்தாக்கா நமக்கு ஆபத்து, அதனால் நம்ம இந்த வழக்கை விசாரிக்கிறேன்னு ரெக்வஸ்ட் பண்ணுறது, நான் விசாரிக்கலைங்க என்று பயந்து ஓடி இருக்கிறார்கள். அன்றைக்கு பிரசாந்த் பூஷன் சில கேள்விகளை எழுப்பினார். இந்த வழக்கெல்லாம் சந்திரசூடிடம் விசாரணைக்கு வர வேண்டும், சந்திரசூட் எப்படி இந்த வழக்குகள் அனைத்தையும் பேலா திரிவேதியிடம் அனுப்புகிறார், இதுவே வந்து ஒரு முறைகேடானது, இது எப்படி நடக்கிறது என்ற கேள்வியை வந்து அவர் எழுப்பியிருக்கிறார். அப்போ இந்த மொத்த வழக்கிலும், அதாவது டெல்லியில் நடந்த இந்த கலவரம், இந்த கலவரத்தை ஒட்டி கைது செய்யப்பட்டவர்கள், இவர்கள் தொடர்பான இந்த வழக்கு முழுவதுமே இந்த மாதிரி ஒரு மர்மமான அச்சுறுத்தல் என்பது இதன் பின்புலத்தில் இருக்குது. இது வந்து உமர் காலிதுக்கு நேர்ந்த கதி. இது நீதிபதியாக இருந்தாக்க நான் விசாரிக்கலைன்னு ஓடி இருக்கிறாங்க. ஒரு நீதிபதி விசாரித்தார், பிணை மனுவை விசாரிக்கலை. அந்த நீதிபதி பேர் முரளிதர், அந்த நீதிபதி பெயர். அவர் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பிப்ரவரி 24, 25 இந்த நாட்களில் தான் டெல்லியில் வந்து பட்ட பகலில் கலவரம் நடக்குது. ட்ரம்ப் இங்கே வந்திருந்த போது எண்ணற்ற முஸ்லீம்கள் கொல்லப்படுகிறார்கள், வீடுகள் தீ வைக்கப்படுது, காயம்பட்டு ஆஸ்பத்திரியிலாம் இருக்கிறாங்க. ஆஸ்பத்திரிக்குள்ளே புகுந்து அவர்களை கொல்வதற்கான முயற்சி வந்து நடக்குது.
அப்போது ஜஸ்டிஸ் முரளிதர், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கார். அவர் என்ன செய்கிறார், 26ஆம் தேதி நடுராத்திரி 12 மணிக்கு வீட்டில் விசாரணை நடத்துகிறார். வீட்டிலிருந்து விசாரணை நடத்தி மருத்துவமனையில் இருப்பவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ராத்திரி உத்தரவு போடுறார். பிஜேபிக்காரங்க, இப்போ நான் சொன்ன அனுராக் தாக்கூர் போன்றவர்கள், அந்த மாதிரி ஆளுங்க வன்முறையை தூண்டும் வகையில் பேசினது, கையில் ஆயுதங்களோடு பேசினது, இதெல்லாம் சோசியல் மீடியாவில் வீடியோவாக வந்து வருது. அந்த வீடியோவெல்லாம் எடுத்து போலீஸ் உயரதிகாரிகளை நேர நீதிமன்றத்துக்கு வர சொல்லி அவங்க முன்னால் வீடியோவை ப்ளே பண்ணி காட்டி இதுக்கெல்லாம் என்ன கேஸ் போட்டிருக்கிற, என்ன பண்ணுறீங்க என்று கேள்வி எழுப்பி பிஜேபிக்காரர்களை குறிப்பிட்டு சொல்லி இவர்களையெல்லாம் கைது செய்யணும், எஃப்ஐஆர் போடணும் என்று உத்தரவு போடுகிறார். அந்த உத்தரவு போட்ட சில மணி நேரங்களிலேயே அவர் பஞ்சாப் ஹரியானா நீதிமன்றத்துக்கு மாற்றல் செய்யப்படுகிறார். அதுக்கு பிறகு ஒரிசாவுக்கு மாற்றல் செய்யப்படுகிறார். கடைசியாக அவரை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக மாற்றல் உத்தரவு வந்து கொலீஜியம் ரெக்கமெண்ட் பண்ணுது. ஆனால் அவர் அப்படி அனுப்பாமல் ஒரிசாவிலேயே வச்சிருந்து அவரை வீட்டுக்கு அனுப்பி விடுகிறார்கள். இப்போது நீதிபதிக்கு நேர்ந்திருக்கிற கதி இது. இப்போ நீங்கள் எதுக்காக இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், ஒரு கௌரி லங்கேஷ் அல்லது கல்புர்கி, பன்சாரே, தபோல்கர்னா சுட்டு கொல்லப்படுவார்கள். பீமா கொரேகான் கைதிகள், உமர் காலித் போன்றவர்கள் என்றால் வாழ்நாள் முழுதும் சிறை வைக்கப்படுவார்கள். வாழ்நாள் முழுதும் ஏன் சொல்கிறேன்னா, இந்த தீர்ப்பில் ஒன்று சொல்லியிருக்கு, 5 வருஷம் ஆச்சுங்க, இப்போ தான் சார்ஜ் ஷீட் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க சார்ஜஸ். இந்த சார்ஜ் ஷீட் வந்து 3000 பக்கமாக, அதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வந்து 30,000 பக்கமாக. தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, விசாரணை எல்லாம் நார்மலாக கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, நார்மல் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்குது. இது நார்மல் ஸ்பீடு அப்படின்னு சொன்னால் இந்த விசாரணை குறைந்தபட்சம் இன்னொரு 10-15 வருஷம் நடக்கும். இந்த 10-15 ஆண்டுகளும் இவர்கள் உள்ளே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த தீர்ப்பு சொல்லுகின்ற செய்தி. அப்போது இப்படி கொலை செய்யவில்லை என்றால் இப்படி அவர்களை உள்ளே அனுப்பிவிடலாம் என்பது ஒரு மாற்று. அரசியல் எதிரிகளாக இருந்தாக்க PMLA, ED இப்படி போட்டு உள்ளே வைக்கலாம். இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல, அரசமைப்பு சட்ட திருத்தம், 30 நாள் உள்ளே இருந்தாக்கா பதவி நீக்கம் செய்யலாம். இதெல்லாம் வந்து வெவ்வேறு அளவில் தொடுக்கப்படுகின்ற தாக்குதல்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த தாக்குதலிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? உமர் காலித் என்பவர் ஒரு JNU மாணவர், 2009 உள்ளே போகிறாரு. அதுக்கப்புறம் இந்த அப்சல் குரு போன்ற தூக்கு தண்டனைகளை எதிர்த்து அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் 2015-16 நினைவு இருக்கலாம் உங்களுக்கு. JNUவில் மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. கன்னையாகுமார், உமர் காலித் இவங்கெல்லாம் கைது செய்யப்படுறாங்க, சிறைக்கு கொண்டு போகப்படுறாங்க. அதுக்கு பிறகு வெளியே வந்த பிறகு ரோஹித் வெமுலா இறக்குறாரு, அதை ஒட்டி ஒரு கேம்பெயின் எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு பீமா கொரேகான் அந்த போராட்டத்தில் பிரச்சாரத்தில் உமர் காலித் வந்து பங்கு கொள்ளுகிறார். அதற்கு பிறகு இந்த கௌரட்சக் என்று பசுமாட்டை காப்பாற்றுவதற்காக உள்ள குண்டர் படை, அவங்க இவர் மீது ஒரு கொலை முயற்சி, கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, உயிர் தப்பிடுறாரு. அதுக்கு பிறகு நடக்கிறது தான் இந்த சிஏஏ போராட்டம், என்ஆர்சி போராட்டம். இப்படி போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு இஸ்லாமியர், ஒரு மாணவர், அவர் மத அடிப்படைவாதியெல்லாம் கிடையாது. சொல்லப்போனால் அவர் ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ளவர், அம்பேத்கரைட்டவர், இறை நம்பிக்கை இல்லாதவர். அப்படிப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இந்த கதிதான் நேரும் என்று பாடம் கற்பிப்பதற்காக இது செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ உமர் காலிதுக்கு என்ன நடந்திருக்கிறதோ அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கும் நடக்கும். இதை வந்து ஒரு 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 பாட்டு, பழைய எம்ஜிஆர் பாட்டு ஒன்று இருக்குது. என்னன்னா, இது ஒரு படம், சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி, உண்மையை சொல்பவன் சதிகாரன், இதில் உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், கடவுள் ஏன் கல்லானார்னு அந்த பாட்டு போகும். அது இருக்கட்டும். இப்போ சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி. இங்கே என்ன நடக்குது? யார் விக்டிமோ, யார் பாதிக்கப்பட்டவர்களோ அந்த இஸ்லாமியர்கள் தான் ஆங்கிலத்தில் பெர்பெட்ரேட்டர், குற்றம் இழைத்தவர்களாக அவர்கள் வந்து தண்டிக்கப்படுகிறார்கள். இது இங்கே மட்டும் இல்லை, ஊனாவில் என்ன நடந்தது? பெண் வந்து ரேப்புக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த பெண்ணுடைய குடும்பத்தார் கொல்லப்படுகிறார்கள், தாக்கப்படுகிறார்கள். இது பல இடங்களில் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் அந்த மாதிரி குற்றவாளிகளாக்கப்படுகிறார்கள். அடுத்தது யார் இதில் உண்மையை பேசுகிறார்களோ அவங்க வந்து சதிகாரர்களாக்கப்படுகிறார்கள். கான்ஸ்பிரசின்றது உமர் காலிதுக்கு மட்டும் கிடையாது. இன்றைக்கி வயர் இணைய இதழினுடைய ஆசிரியர் சித்தார்த் வரதராஜன், பிரபல ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் கரண் தாப்பர், அவங்க மேலே இதே செடிஷன் கேஸ் தான், அதுவும் ஒரு கான்ஸ்பிரசி கேஸ் தான். அப்போது கருத்து உரிமை பேசுவது இன்னைக்கு எஸ்ஐஆரை எதிர்த்து பேசினால், மோடி அரசின் எந்த தவறை எதிர்த்து பேசினாலும் அவற்றையெல்லாம் கான்ஸ்பிரசி, சதி, அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட் என்பதை நோக்கி திருப்புவதற்கான ஒரு முயற்சி எல்லா மட்டங்களிலும் நடக்கிறது. இது உமர் காலித் இஸ்லாமியர் என்பதால் அவருக்கு நடந்தது என்று கருத வேண்டாம். இது எங்கேயோ டெல்லியில் நடந்தது என்று கருத வேண்டாம். உமர் காலித் எதுக்காக போராடினார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். Citizenship Amendment Act, NRC, National Register for Citizenship, இந்த என்ஆர்சியை எதிர்த்து போராடினார். இன்னைக்கு எஸ்ஐஆர் என்ற பெயரில் என்ன அமல்படுத்தப்படுகிறது? எஸ்ஐஆர் என்ற பெயரில் 65 லட்சம் வாக்காளர்களை பீகாரில் சம்மரி ரிமூவல் நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு இப்போ அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும், நீ எல்லாம் வாக்காளர் இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டது. நீங்கள் உங்களை வாக்காளர் நிரூபிச்சுக்கணும். வாக்காளர் நிரூபித்துக் கொள்ளுகின்ற அதே நேரத்தில் நீங்கள் இந்தியாவின் குடிமகன் என்றும் உங்களை நிரூபித்துக் கொள்ள வேண்டும். சிஏஏ வந்தபோது அது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் ஆபத்து என்று கருதப்பட்டது. அப்படி அல்ல. சிஏஏவும் என்ஆர்சியும் இந்திய குடிமக்கள் அனைவருக்கும், மிக முக்கியமாக தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர், மைக்ரண்ட் லேபர், இப்படி அனைவருக்கும் எதிரானது என்பதை கண் முன்னால் பார்க்கிறோம். SIR என்பது நாடு முழுதும் கொண்டு வரப்படுவதை பார்க்கிறோம். உமர் காலித் இன்று எதற்காக உள்ளே இருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் எதிர்கொண்டிருக்கிற இந்த SIR என்பது NRCயை மறைமுகமாக அமல்படுத்தும் ஒரு முயற்சி. அதை எதிர்த்த போராட்டத்தில்தான் அவர் சிறையில் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உமர் காலித்துக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது என்பது நம்முடைய கருத்துரிமைக்காக குரல் கொடுப்பதாகும். இந்த அநீதியான உயர்நீதிமன்ற தீர்ப்பு, சட்டவிரோதமான தீர்ப்பு, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான தீர்ப்பு, அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் அப்பீல் பண்ணுவோம் அப்படின்னு கபில் சிபல் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டோட லட்சணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நீதிபதியை வந்து போட்டிருக்கிறாங்க. அந்த நீதிபதி வந்து சீனியாரிட்டியில் 60க்கு அந்தாண்டு 67லேயே அதில் இருக்கிறவரான். அவரை கொண்டு வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இப்படி நியமித்தது முறைகேடானது, இது வந்து நீதி வழங்குவதை வந்து ஊனப்படுத்தும் என்று கொலீஜியத்தின் உறுப்பினரான நாகரத்னா என்ற நீதிபதி தெரிவித்த கருத்தை உச்சநீதிமன்ற கொலீஜியம் மறைத்திருக்கிறது. அவர் பதவி பிரமாணமும் எடுத்துட்டாரு. இதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய இன்றைய நிலை. இன்றைக்கு நம்ம பார்க்கிற இந்த டெல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்பு தான் உயர்நீதிமன்றத்தின் நிலை. எனவே நீதிமன்றத்தில் நிவாரணம் கிடைக்கும் என்று நாம் வாழாவிருக்க முடியாது. இதற்கு எதிரான போராட்டத்தில் எப்படி SIRக்கு எதிராக நாடு முழுதும் போராட வேண்டுமோ, அதே போல இந்த NRC CAAக்கு எதிராக குரல் கொடுத்த உமர் காலித் அவருடைய விடுதலைக்காகவும், அவரோடு கைது செய்யப்பட்டுள்ள மேலும் 9 பேருடைய விடுதலைக்காகவும் தமிழகம் குரல் கொடுக்க வேண்டும். நன்றி.